உங்க யாருக்காவது ஆயக்கலை அறுபத்தி நாலு என்னங்கிறது தெரியுமா? எழுத்திலக்கணம், எழுத்தாற்றல், கணிதவியல், மறைநூல், தொன்மம், இலக்கணவியல், நயநூல், கணியக்கலை, அறத்துப்பால், ஓகக்கலை, மந்திரக்கலை, நிமித்தக்கலை, கம்மியக்கலை, மருத்துவக்கலை, உறுப்பமைவு, மரவனப்பு, வனப்பு, அணியியல், இனிது மொழிதல், நாடகக்கலை, ஆடற்கலை, ஒளிநுட்ப அறிவு, யாழியல், குழலிசை, மத்தள நூல், தாளயியல், வில்லாற்றல், பொன்னோட்டம், தேர் பயிற்சி, யானையேற்றம், குதிரையேற்றம், மணிநோட்டம், மண்ணியல், போர்ப்பயிற்சி, கைகலப்பு, கவிர்ச்சியல், ஓட்டுகை, நட்பு பிரிக்கை, மயக்குக்கலை, புணருங்கலை, வசியக்கலை, இதழியக்கலை, இன்னிசை பயிற்சி, பிற உயிர் மொழி, நாடி பயிற்சி, மகிழுறுத்தம், கலுழம், இழப்பரிகை, மறைத்ததை அறிதல், வான் புகுதல், வான் செல்லை, கூடுவிட்டு கூடு பாய்தல், தன்னுரு கரத்தல், மாயம், பெருமாயம், அழற்கட்டு, நீர்க்கட்டு, வழிக்கட்டு, கண்கட்டு, நாவுக்கட்டு, விந்துக்கட்டு, புதையற்கட்டு, வாட்கட்டு, சூனியம் அப்படின்னு அறுபத்தி நாலு கலைகளை வகைப்படுத்துது நம்ம தமிழ் மொழி. அதுதான் ஆயக்கலை அறுபத்தி நான்கு. நமக்கு தெரிஞ்ச அந்த பாட்டு, டான்ஸ், ஓவியம் இந்த மாதிரி தான். ஆனா இதை தாண்டி எத்தனை விதமான கலைகளை நம்ம தமிழ் மொழி வகைப்படுத்துதுன்னு பாருங்க. இந்த காணொலியை கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க, தமிழை சொல்லிக் கொடுங்க.